மக்களை பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசிய மூலிகை. வசிய மூலிகையில் ஒரு 5 மூலிகையை, முக்கியமான மூலிகையில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகையை எடுத்து கையாண்டால் அவ்வளவு பேரும் வசியமாவார்கள். இந்த மூலிகையை கையாளுறது யாராக இருக்குன்னா கணவனுக்கு, மனைவிக்கு, குழந்தைங்களுக்கு, இவங்களுக்கு மட்டும்தான் கையாளணும். மற்றவங்க குடும்பத்தில் கையாண்டால் காலபைரவன் தண்டிப்பான், விஷ்ணுமாயா தண்டிப்பான். ஏன்னா நான் என்னுடைய பதிவுனால் இது மற்றவங்களுக்கு கொடுத்தா இது தண்டனை உண்டு. இது உண்மையில் நடக்கும். இங்கே பாருங்கள், நம்ம முதல் முதல் பார்க்குறது வசம்பு. வசம்பை ஒன்று எடுத்துக்கிறோம். ரெண்டாவது கொட்டைக்கரண்டை மூலிகை செடி. கொட்டைக்கரண்டை பூ இப்படி தான் இருக்கும். நான் இதை அமாவாசையில் பிடிங்கி வந்து வச்சுருக்கேன் கொட்டைக்கரண்டை. இரண்டாவது ஆடை ஒட்டி. இது சில மலை பிரதேசத்தில் தான் இருக்கும். இதுதான் ஆடை ஒட்டி. இதில் முன் ஒட்டி பின் ஒட்டியெல்லாம் இருக்குது. இந்த ஆடை ஒட்டியே போதுமானது. இங்கே பாருங்கள், இப்போது இந்த ஆடையில் வச்சு காட்டுறேன். இது ஆடையில் ஒட்டிக்கிச்சுன்னா அப்படி ஒரு பிரமாதமாக ஒட்டும். நான் பிடிச்சி இழுத்ததுனால கீழே வந்துட்டு இது பண்ணி வச்சுங்க பாருங்கள். இப்படியெல்லாம் விட்டாலும் இது கீழே விடாது. இதுதான் ஆடை ஒட்டி. இந்த ஆடை ஒட்டி குடும்பத்தில் இருக்கிறவங்களை ஒன்று சேர்த்து ஒட்ட வைக்கும். கணவனை மனைவியை ஒட்ட வைக்கும், மனைவிக்கு கணவனை ஒட்ட வைக்கும், இருவருக்கும் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கும், குழந்தைங்களை ஒட்ட வைக்கும். இதை எடுத்துக்கிட்டு அடுத்தது ஒரு மூலிகை கட்ட போகிறேன். இந்த மூலிகை கொஞ்சமாக தான் போடணும். இது கருவுமத்தம். கருவமத்தினுடைய இலை. இதில் வந்து கொஞ்சமாக தான் இதில் போட்டுக்கணும். இது ஓவாமை கொடுக்கும், வசீகரத்தை அதிகரிக்கும். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு இதை புடம் போடணும். புடம் போட்டு இதை மையாக்கி வச்சுக்கணும். இப்படி மையாக்கி வச்சுக்கிட்டு கணவனுக்கு மனைவிக்கு 2 பேருக்கு தான் கொடுக்கணும். கணவனுடைய பொருளை வச்சு மனைவிக்கு கொடுக்கணும், மனைவியுடைய பொருளை வச்சு கணவனுக்கு கொடுக்கணும். இதில் பக்க விளைவு எதுவுமே கிடையாது. இதில் ஒன்றே ஒன்று கொஞ்சம் ஃபவரானது எதுனா இது இந்த ஊமத்தம். இந்த ஊமத்தத்தை கொஞ்சம் தான் சேர்த்துக்கணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, இது இவ்வளோ தான் சேர்த்துக்கணும். இவ்வளோ தான் இதில் போடணும். இதை போட்டு நம்ம மை தீட்டி வச்சுக்கிட்டு வீட்டுக்காரர் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு மனைவியாகப்பட்டவள் என்ன செய்யணும்னா அவங்களுடைய மத விளக்கு துணியில் கொஞ்சம் பொருளை எடுத்து அதை சாம்பலாக்கி இதுவும் கூட சேர்த்து கொடுத்துட்டாங்கன்னா கணவன் சொல்ல தவறி போக மாட்டார். அப்புறம் இதை சாப்பிட்டா உள்ளே கட்டிக்குமா? வயிற்று வலி வருமா? இது சாப்பிட்டா வராது. ஏன்னா இதெல்லாம் மூலிகை பொருள். இந்த மூலிகை பொருள் வந்து ஒன்று சேரும்போது எந்த பிரச்சனையும் கொடுக்காது, சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. தன் கணவன் நம்ம பக்கம் இருப்பான். மனைவி அப்படி தான். மனைவி அது என்னோடய ஃபோனில் சொல்லுங்கள், அதை எப்படி தரும்னு சொல்கிறேன். மக்களை பாருங்கள். அதே மாதிரி இதை குழந்தைங்களுக்கு கொடுக்குறத அதை வச்சு கொடுக்கலாமா? அது வேண்டாம். நம்ம கையிலேருந்து ஒரு 3 சொட்டு ரத்தத்தை எடுத்து நம்ம இதில் இட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பிரச்சனை இல்லாமல் குழந்தைங்க சந்தோஷமாக இருப்பாங்க. மற்றவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. இப்போ ஆம்பளை பிள்ளைங்கெல்லாம் இப்போ ஏதோ பழக்கத்தில் இருக்காங்க. சின்ன சின்ன பசங்க கூட கூடிக்கிட்டு தவறான ஒரு பழக்கத்தெல்லாம் போயிட்டுருக்காங்க. பாருங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கணுன்னா பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.